யாழ்ப்பாணம் இணுவிலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி தம்பித்துரை சரோஜினி தேவி அவர்கள் 14/1/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை செல்லம்மா தம்பதியினரின் பாசமிகு மகளும், காலம் சென்றவர்களான கந்தையா மாணிக்கம் தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தம்பித்துரை அவர்களது ஆசை மனைவியும், பராசக்தி இந்திராதேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான துரைராசா, நடராசா, முத்துப்பிள்ளை, ராசையா, ஞானம்மா, சதாசிவம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், விக்னேஸ்வரன், விசிஜா, அசோகன், அப்பன், வனஜா, ஜோதிகா, குபேந்திரன், அஜந்தா ஆகியோரின் அன்பு தாயாரும், அருள்மதி, கிருபாகரன், அனுஷியா, குமுதினி, ரவீந்திரன், மகேந்திரன், ரவீந்திரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், விதுசிகன், அபிஜா, சரவணன், சிவாகர், பவித்ரன், சாகித்யா, இலக்கியன், வேணியாணி, சதுர்ஜன், அச்சயன், சிந்துஜன், ராகவி, அமர்ணா, பிரத்யக்ஷா, ரோஷானிகா, நிர்ணஜா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.